வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போகிற விஷயம், கனவில் புலி வந்தால் அதன் அர்த்தம் என்ன? புலி என்றால் நம்முடைய மனதில் உடனே நினைவுக்கு வருவது சக்தி, ஆட்சி, துணிச்சல், ஆதிக்கம். ஆனால் கனவில் புலி வருவது ஒவ்வொருவருக்கும் வேறுபட்ட அர்த்தங்களை தரும். முதலில் புலி என்பது வலிமையையும் அதிகாரத்தையும் குறிக்கிறது. அது உங்களுக்குள் இருக்கும் மன வலிமை, துணிவு, ஆட்சி சிந்தனை ஆகியவற்றை வெளிப்படுத்தும் ஒரு குறியீடாக கருதப்படுகிறது. நீங்கள் கனவில் ஒரு புலியை அமைதியாக பார்த்தால் அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய சக்தி உருவாகப் போகிறது என்று சொல்லலாம். உங்களின் முயற்சிகள் பலிக்கப் போகின்றன. நீங்கள் மேற்கொண்டு வந்த வேலைகளில் வெற்றி அருகில் இருக்கிறது என்பதற்கான சின்னம் அது. ஆனால் புலி உங்களை துரத்தி வந்தால் அது உங்கள் மனதில் இருக்கும் பயம் பின்பி அல்லது மறைந்த கோபம் ஈர்ப்பு வெளிப்படுகிறது என்பதை குறிக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் சில முடிவுகளை எடுத்துக்கொள்ள தயங்கிக் கொண்டிருக்கலாம். புலி அதற்கான ஒரு எச்சரிக்கை. உங்கள் பயத்தை எதிர்கொண்டு தைரியமாக முன்னேறுங்கள் என புலி சொல்லிக் கொண்டிருக்கிறது. இன்னொரு நிலை, நீங்கள் புலியை அடக்கி வைத்தால் அல்லது அது உங்களுடன் அமைதியாக நடந்தால் அது மிகப்பெரிய நல்ல அறிகுறி. அது உங்களுக்கு வாழ்க்கையில் ஆதிக்கம், மரியாதை, நிறைவேற்றம் ஆகியவை வரப்போகின்றன என்பதை குறிக்கும். அந்த புலி உங்கள் ஆவியின் காவலன் மாதிரி உங்கள் வெற்றிக்கான வழியை திறக்கப் போகிறது. ஆனால் எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள், கனவு என்பது ஒரு சின்னம் மட்டும். அது நம்முடைய மனநிலை, பயம், ஆசை ஆகியவற்றின் பிரதிபலிப்பு. நீங்கள் புலியை பார்த்தால் அதை பயப்படாமல் உங்கள் சக்தியை உணருங்கள். அடுத்த முறை புலி கனவில் வந்தால் அதை என் உள்ளத்துக்குள் இருக்கும் புலி விழித்திருக்கிறது என்று நினைச்சு தைரியமாக நாளை தொடங்குங்கள். நன்றி நண்பர்களே. இது போன்ற ஜோதிட கனவு அர்த்த வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.